வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் 22ஆம் தேதி 3 புதிய மெட்ரோ ரயில் பாதைகளை திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெறும் தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க மாட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் புதின் அவர்களுடன் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் இந்தியாவிற்கு மேலும் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு குடியரசுத் தலைவர் விருது வழங்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த 24 காவலர்களுக்கு இவ்விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகித்த 36 விமானப்படை வீரர்களுக்கு வீரதீர விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டிற்கு பிறகு இந்தியாவிலிருந்து முதன்முறையாக எண்ணெய் கப்பல் சீனாவிற்கு சென்றது. சுதந்திர தினத்தை ஒட்டி தமிழ்நாடு அரசின் சார்பில் அப்துல் கலாம் மற்றும் கல்பனா சாவ்லா விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்களுக்கு அப்துல் கலாம் விருது வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பீகாரில் வருகின்ற ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் வாக்காளர் உரிமை யாத்திரையை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி புறநகர் ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அனைத்து ஊராட்சிகளிலும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ளது. இன்று முதல் சுங்கச்சாவடிகளில் கார்களுக்கு பாஸ் அறிமுகப்படுத்தப்படுவதாக போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் ஆண்டிற்கு 3000 செலுத்தி பாஸ் வாங்கினால் 200 முறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லலாம் என்றும், கார், ஜீப், வேன் போன்ற தனிநபர் பயன்பாடு வாகனங்களுக்கு மட்டும் இது பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு 15 காவல்துறை அதிகாரிகளுக்கு சிறப்பு பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர் விவரங்களை இணையத்தில் வெளியிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுதந்திர தினத்தை ஒட்டி இன்று ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி சென்னை மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் ஆடி கிருத்திகை விழா கோலாகலமாக தொடங்கியது. தூய்மை பணியாளர்களுக்கு 6 புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மன்னார்குடியில் புதிய பேருந்து நிலையம் செப்டம்பர் மாதம் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்னையிலிருந்து துபாய் புறப்பட்டு சென்றுள்ளார்.
22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று 74,320 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,290 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 127 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் 48,172 கோடி மதிப்பில் 45 சாலை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு அரக்கோணம் திருத்தணி இடையே இன்று முதல் ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முதலமைச்சரின் காப்பீட்டுத் திட்டத்தில் மனநல சிகிச்சை பெறுவதற்கு 51 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் 16ஆம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் கிடையாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு தலைமை செயலகத்தை சுற்றி 2 நாட்கள் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதம் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் மேலும் இப்பயணத்தின் போது அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் 50 ஆண்டு கால பயணத்தை நிறைவு செய்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் 10வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக வருகின்ற செப்டம்பர் 3ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் திருவாரூர் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுதந்திர தின விழாவில் பிளாஸ்டிக் வகை தேசிய கொடிகளை கண்டிப்பாக விழாவில் பயன்படுத்தக்கூடாது என்று பள்ளிகளுக்கு தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. மத்திய மேற்கு வங்க கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆந்திரா, ஒடிசா, பஞ்சாப் மாநிலங்களில் மொத்தம் 4,594 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்கும் வகையில் 4 குறைமின் கடத்திகள் உற்பத்தி நிறுவனங்களை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. 2 தடங்களில் மெட்ரோ ரயில் நீட்டிப்பு திட்டத்திற்கு அறிக்கை தயாரிக்க தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநிலம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகளில் 12,000 பில்லிங் மிஷின் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அனைத்து வகை பள்ளிகளிலும் சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் கடந்த 11 நாட்களில் 96 லட்சம் ரூபாயும் 165 கிராம் தங்கமும் உண்டியல் காணிக்கையாக கிடைக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வு குறித்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி இந்திய கூட்டணி தலைவர்கள் ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி மற்றும் வாஷிங்டன் இடையிலான விமான சேவை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நிறுத்தப்படுவதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. மூத்த குடிமக்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற செப்டம்பர் 8ஆம் தேதி அஸ்ஸாம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கருணை அடிப்படையில் பணி வழங்குவதில் அரசு புதிய சட்ட திருத்தம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சேப்பாக்கத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். திருப்பதி மலைப்பாதையில் செல்லும் வாகனங்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் இனி ஃபாஸ்டேக் கட்டாயம் என்று திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சென்னையில் தாம்பரம் கிண்டி வேளச்சேரி இடையிலான வழித்தடத்தை நீட்டிப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கான ஆலோசனை ஒப்பந்தங்களை மெட்ரோ நிறுவனம் வழங்கியுள்ளது. திருச்சி டிஐஜி வருண்குமார் உட்பட 4 IPS அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வரும் திட்டம் இல்லை என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் கூட்டணி வைக்காது என்றும் தனியாகத்தான் போட்டியிடுவோம் என்றும் சீமான் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். டில்லியின் பாபா காரக் சிங் மார்க்கில் எம்பிக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டத்தில் 950 கோடியில் முடிவுற்ற 61 திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருப்பூரில் மினி டைடல் பூங்காவை திறந்து வைத்துள்ளார். உக்ரைன் அதிபருடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். அதில் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த அனைத்து உதவிகளையும் செய்வதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாக்குறுதி அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.